ஊட்டி மத்திய பேருந்து நிலையம் முதல் தண்டர் வோர்ல்டு வரை மேம்பாலம் அமைக்க வேண்டும் – திமுக நகரமன்ற உறுப்பினர் ஜார்ஜ் வலியுறுத்தல். ஊட்டி நகராட்சியின் மாதாந்திர நகரமன்ற கூட்டம் நேற்று நகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் நகரமன்ற உறுப்பினர் ஜார்ஜ் அவர்கள் பேசும்போது, ஊட்டி நகரில் மழை பெய்தாலே ரயில்வே பாலம் அடியில் தண்ணீர் தேங்கி காந்தல் மற்றும் படகு இல்லம் பகுதிகளுக்கு செல்ல முடியாத நிலை உருவாகிறது. சிறிதளவு மழை பெய்தாலும் அந்த இடத்தில் ஆழமான நீர் தேங்கி பொதுமக்கள் கடும் அவதிக்கு ஆளாகி வருகின்றனர். மழைநீர் தேக்கம் பிரச்சனையை நிரந்தரமாக தீர்க்க மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து தண்டர் வோர்ல்டு வரை மேம்பாலம் அமைப்பதே ஒரே தீர்வு. இதற்கு அரசு மற்றும் ரயில்வே துறையிடம் அனுமதி பெற்று விரைவில் நடவடிக்கை எடுக்க நகராட்சி முன்வர வேண்டும் என கூறினார். மேலும் அவர் கூறியதாவது: கோடப்பமந்து கால்வாய் சாலை அளவுக்கு மேல் உயரத்தில் உள்ளதால் மழைநீர் சரியாக வடிகட்டப்படுவதில் சிக்கல் ஏற்படுகிறது. அனைத்து மழைநீர் கால்வாய்கள் மற்றும் சிறு பாலங்களில் தூர்வாரும் பணிகளை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும். பேண்ட்லேண்ட் பகுதியில் வீணாக சாலையில் பாயும் நீர் காரணமாக சாலை சேதந்து சேதமடைந்து வருகிறது. இந்த நீரை பயன்படுத்தி கேசினோ சந்திப்பு பகுதிகளுக்கு உள்ள கழிப்பிடங்களுக்கு தண்ணீர் விநியோகம் செய்ய அங்கு ஒரு கிணறு அமைக்க வேண்டும். சர்ச்சில் பகுதியில் தண்ணீர் விநியோகம் சீராக இல்லை. இதற்கான தீர்வை உடனடியாக வழங்க நகராட்சி நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஊட்டி நகரின் பல சாலைகளில் குதிரைகள், எருமைகள், கால்நடைகள் சுதந்திரமாக சுற்றி வருவதால் பொதுமக்கள் நெரிசலும் அசுத்தமும் ஏற்படுகிறது. ஊட்டி நகருக்குள் வரும் கால்நடைகளை பிடித்து அவர்களின் உரிமையாளருக்கு அபராதம் விதிக்க வேண்டும். அப்போதுதான் நகருக்குள் கால்நடைகள் வருவதை தடுக்க முடியும் என அவர் கூறினார்.
மக்கள் என்ன சொல்றாங்க, நல்ல தண்ணியா கழிவு நீரா தெரியல, ஆனா நல்ல தண்ணி தான் அது. அதை கொஞ்சம் ரெடி பண்ணிருக்கோம். அதே மாதிரி ஆய்வுக்கு போயிருக்கீங்க, நீங்க தான் போயிருக்கீங்க. அவங்க கோரிக்கை என்ன சொன்னாங்களோ, அட்லீஸ்ட் போன டைம் அது போனதான் இந்த டைம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா போன டைம் இதே மாதிரி ஒரு மீட்டிங் போட்டோம், எல்லாம் பண்ணிடுறோம்னு சொல்லி லிஸ்ட் எடுத்தீங்க, ஒன்றும் பண்ணல. இந்த டைம் வந்து நானே நானே இல்லை, அதே ஏரியா இன்சார்ஜா வந்தாங்க, நீங்க போயிருக்கீங்க. அவங்க என்ன சொன்னாங்க, அட்லீஸ்ட் ஒரு வேளை ரெண்டு வேலையா செஞ்சு கொடுங்க.
மூணு வேளை கண்டிப்பா செய்யணும்.
மூணு நாள் மூணு நாள் நான் அதை கூட சொல்றேன், ஒன்னு ரெண்டு செஞ்சு கொடுத்தாங்கன்னா மக்களை திருப்தி பண்ணிடலாம்.
ஆ.
ஒரு சமுதாய கூடத்துல மாடை கட்டுறாங்க. நீங்க ஒண்ணு இல்ல, காந்தல முக்கோணத்துல இடம் இருக்குல்ல சார், ஏதோ ஒரு பென்சிங் போட்டு ஏதோ ஒண்ணு பண்ணிங்க சார்.
இல்ல, ஒரு ஒரு நல்ல ஒரு திட்டம் அது. என்னன்னா அதை நம்பியா வாழ்றவங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு பயன் இருக்கும். இப்ப குதிரை நினைச்சதுல கட்ட மாட்டாங்க. சும்மா ஒரு எட்டு கட்டு பத்து கட்டு பத்து ஐம்பது கட்டி கொடுத்தா பத்து ஐம்பது குதிரை கட்டிக்குவாங்க. நகராட்சி சின்ன வருமானத்துக்கு வழி பண்ணிக்கலாம். அவங்களுக்கு உதவி செஞ்ச மாதிரி இருக்கும், நமக்கு தொந்தரவு குறைவா இருக்கும்.
முதல்ல அந்த எருமைக்கு ஒரு ஷெட்டை
அதை பண்ணி கொடுங்க சார்.
அது அது அதுவும்.
கொடுத்துட்டு அப்புறமா குதிரைக்கு வாங்க. குதிரை எண்ணிக்கை ஒரு ஐம்பத்தாறு இருக்கும். எருமை.